ஹாய்ங்க, வாங்க பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணிட்டு போனாங்க. ஃபேஸ் க்ளீனப் பிளாக் மார்க்லாம் இருந்துச்சு, கண்ணு கருவளையம்லாம் நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து இன்னொரு டைம் பண்ணுறாங்க, அது எல்லாமே போயிடுச்சு. சுருக்கம் இதெல்லாம் போகிறதுக்கு வந்து இவங்க பண்ணிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபேஸ் க்ளீனப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிளென்சிங் போட்டு ஒரு பத்து நிமிடம் ஊற வைக்கிறேன். வாட்டர் ஸ்ப்ரே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மசாஜ் பண்ணுறேன். இது பண்ணுறதுனால வந்து ஃபேஸில் உள்ள சுருக்கம் வித்து வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்னஸ் கிடைக்கும். மசாஜ் பண்ணுற மாதிரி தான் ப்ளட் சர்க்குலேஷன் ஆகும். நெக்கிலையும் கொடுக்குறேன். நெக்கில் இருக்க பிளாக் மார்க் எல்லாம் போகும். அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பாஞ்சு வச்சு நம்ம தொடச்சி எடுத்துடுறேன். பார்த்திங்கன்னா இப்போ ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இப்போ நான் பேக் போடுறேன். இந்த பேக் போடுறதுனால வந்து பிளாக் மார்க் சுத்தமாக போயிடும். இது வந்து பதினைந்து நிமிடம் வந்து ஃபேஸில் ஊறணும். முடிந்த பின்பு வந்து எல்லாம் தொடச்சி எடுத்துடுறேன். இது வந்து பிளாக் மார்க்கு, சுருக்கம் வித் எக்ஸ்ட்ரா இருக்க கரும்புள்ளிகள் எல்லாம் போக்கிடும். பாஞ்சு வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணின உடனே நெக்ஸ்ட்டு வந்து மாய்ஸ்சரேஷன் அப்ளை பண்ணணும். இது மாய்ஸ்சரேஷன் அப்ளை பண்ணுவதால் வெளியில் வந்து அவங்க போகிறதுக்கு உண்டான தூசி இது வந்து ஃபேஸில் வந்து படியாமல் இருக்கும். இந்த ஒரு நாள் பண்ணின உடனே வந்து soap, face wash face wash soap எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது.
இங்கே தான் வந்தேன். இதுக்கு முன்னாடி கருப்பாக இருந்துச்சு இங்கே இங்கே எல்லாமே. விஜி பியூட்டி பார்லர் வந்தோம். இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. இங்கே தான் வந்தேன். இல்லை, மொதல் இங்கே இங்கே எல்லாம் கருப்பாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. விஜி பியூட்டி பார்லருக்கு தான் வந்தோம். நல்லா இருக்குது. இப்போ கெமிக்கல் கலக்காமல் நான் எப்பயும் நார்மலாக எல்லாமே போட்டு விட்றாங்க. நல்லா இருக்குது. மொதல் ஃபேஸ் எனக்கு டல்லாக இருக்கும். இப்போ வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லா இருக்குது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.